வாங்க என்ன வாங்க.
கேட்கல.
ஓட்டுனேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுதிக்ஷா மேட்டூர் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை முத்தையசாமி துணை குளத்தூர் ஆதி குலமாக மணிகட்டி மாடசாமி சந்திரகிரி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முதலை மணி சங்கம்பட்டி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுதிக்ஷா மேட்டூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆதி குலமாக குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக.
என்னண்ணே? ஆ சரி, ஓரமாக ஓரமாக அப்படி.
இது மட்டுமா?
இது போட்டுண்ணே.
இந்த எட்டு வண்டி தானே?
ஆ சரிண்ணே.
அதை போடு. ரெண்டு வண்டி முடிஞ்சு.
ஒரு வண்டி வந்துட்டு.
அஞ்சு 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 6.
ஆ எடுத்து. ஆ சரி போட்டுண்ணே.
போய்க்கோண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் திரு மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
ஸ்லோ வச்சுக்கணும், ஸ்லோ வச்சுக்கணே. அடி தடுத்து.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதிகுலமாறன் குளத்தூர் மணிகட்டு மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கற்றாகுளம் தர்மா. சக்கமால்புரம் செல்வமா, ஆதி குருவா, கலை பிரதர்சா, கற்றாகுளம் தர்மாவா?
ஸ்லோ வச்சுக்கோண்ணே. ஆ சரிண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி குலமாறன் குளத்தூர் மணிவெட்டு மாடசாமி துணை சிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக.
ஸ்லோ வச்சுக்கோண்ணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாதி மாடசாமி துணை அருண் பாண்டியன் சக்கமால்புரம் கஞ்சிக்கடை பொன்னையாத்தேவர் ஈராட்சி. 7 வண்டியில 4 வண்டி தனியார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டி அபுரம் முதலாவதாக.
ஆ ஆமாம் ஆமாம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை.
அடி போய்க்கணே. லைட்டாக ஸ்லோ வச்சுக்கணும். லைட்டாக ஸ்லோ, மாடு தள்ளி தானே வருது. ஆ அப்படியே எடுத்துக்கோண்ணே.
என்னண்ணே? இல்லை இல்லை, நடுவில் வச்சுக்கோண்ணே. மாடு ரெண்டு பக்கம் பிரிஞ்சு தான். மைக்கண்டி சத்தம் காணும். ஸ்லோவாக வச்சுக்கோண்ணே.
கட்டாரர்கள் தர்மாவுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணி ஆள் பாட்டு திருப்பி விடுங்க.
கொடியெடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுமித்ரா மேட்டூர் திரு மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
பாத்து பாத்து பாத்து. ஏ வாங்க வாங்கண்ணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாடி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமார்புரம் பஞ்சுக்கடை பொன்னையா தேவர் ஈராட்சி.
ம்.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவது. கடுமையான போராட்டம் சக்கமார்புரம் செல்வமா?
ஆ, போய்க்கோண்ணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாடி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையா தேவர் ஊராட்சி. ஒரு வண்டியில ரெண்டு வண்டி தனியா.
சரிண்ணே, போய்க்கோண்ணே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ.
சக்கமால்புரம் செல்வமா கிழக்கே ஆதி குருவா மனசா முத்துக்காளையா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தலைவர் பெருமாள் சுமித்ரா மேட்டூர் திரு மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதலாவதாக.
ஆ, போய்க்கோண்ணே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர முத்தையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் கரிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாடி மாடசாமி துணை.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஐயனார் துணை நாகர். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சந்திமரிச்சி அம்மன் வைரவசாமி துணை சங்கம்பட்டி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கற்றாங்குளம் தர்மம். ஒத்தையில விளையாடுவான். உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் முதலாவதாக.
அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்குகளை அப்படியே நிப்பாட்டுங்க. நாலாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கில் அப்படியே நிப்பாட்டுங்க. ஐயா பின்னால வந்து 3 பேர் பின்னாடி வீடு எடுத்துட்டு வரீங்களா? அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வீடு இருந்து அந்த வர்ற பைக்கை நிப்பாட்டுங்க. அதுக்கு பரிசு இருக்கு. அதுக்கப்புறம் உங்க வந்து மாடு கலத்தாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி இவங்க அந்த மூணாவது மாட்டை பிடிச்சிட்டு போகுது.
லைட்டாக போய்க்கணே.
முதலில் கொடி எடுத்து நடக்க இதை பக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் அழகா பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் மகாவிஷ்ணு ஸ்ரீ மகாவிஷ்ணு குமாரட்டியாபுரம். இரண்டாவதாக ஜெகவீர வெங்கடசாமி துணை ஆதிகுலமாறன் குளத்தூர் மணியட்டி மாடசாமி துணை லிங்கம் சதுரகிரி கக்கனாபுரம் செல்வமா குளத்தூர் ஆதி குருவா. மூன்றாவதாக அண்ணாரி வேணுசாமி துணை அருண்பாண்டி பஞ்சிக்கடை அருண்பாண்டி சக்கனாபுரம் பஞ்சிக்கடை பொன்னையத்தானர் ஊராட்சி. நான்காவதாக பந்தி நரிச்சியாமன் வீரசாமி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் மனோஜ்.
லைட்டாக ஸ்லோவாக வச்சுக்கோண்ணே, ஸ்லோவாக வச்சுக்கோண்ணே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் மைகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தூர் ஆதிகுரு முத்துக்காளை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையாச்சேவர் ஈராட்சி. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கலை பிரதர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தண்டிமரிச்சியம்மன் துணை வைரவசாமி துணை சங்கம்பட்டி. அதனை மிக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி
பைக்கு எதுக்கு பார்க்கிறாரு?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
முன்னாடி வாங்க, முன்னாடி வந்துருங்க. வாங்க, விக்கு விக்கு வாங்க, முன்னாடி வந்துருங்க.
முதலாவதாக வந்து
முன்னாடி
சுபிக்ஷா மேட்டூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர முட்டையசாமி துணை ஆறு இளமாறன் குளத்து நரிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தேவர முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெகவீர மொட்டையசாமி துணை ஆதி இளமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண் பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையாத்தேவர் ஈராட்சி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
அட்வான்ஸ் அட்வான்ஸ் அட்வான்ஸ்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சங்கு மரிச்சியம்மன் துணை வைரவசாமி துணை சங்கம்பட்டி நான்காவதாக. சங்கம்பட்டி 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 நான்காவதாக. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கற்றாங்குளம் தர்மா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அழகர் பெருமாள் சுபிக்ஷா மேட்டூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறு இளமாறன் குளத்தூர் மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி இரண்டாவதாக வெற்றி பெற்றது. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையா தேவர் ஈராட்சி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சண்டி மரிச்சியம்மன் துணை வைரவசாமி துணை சங்கம்பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது அண்ணாவி மாடசாமி துணை அருண்பாண்டியன் சக்கமால்புரம் பஞ்சுக்கடை பொன்னையா தேவர் ஈராட்சி மூன்றாவதாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. நான்காவதாக வெற்றி பெற்றது சண்டி மரிச்சியம்மன் வைரவசாமி துணை.